அனைவருக்கும் வணக்கம். Valimai IAS Academy சார்பாக நான் உங்கள் பிரேம். சோ நம்ம Valimai IAS Academy டீமோட சேர்ந்து டிராவல் பண்றதுக்கு நீங்க விருப்பப்படுறீங்களா? நம்ம Valimai IAS Academyல ஜாப் வேகன்சி நம்ம ஓபன் பண்ணியிருக்கோம். யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்கல்டி வேகன்சி நம்ம கிட்ட ஓபனா இருக்கு. இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் நாங்க கூகுள் ஃபார்முடைய லிங்கை நம்ம கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ஃபார்முடைய லிங்கை நீங்க ஃபில்அப் பண்ணுங்க. உங்களுக்கான இன்டர்வியூ எங்க நடக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம Valimai IAS Academyனுடைய உடுமலைப்பேட்டை பிரான்ச்ல அந்த இன்டர்வியூ நடக்க போகுது. ஸோ நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு டீச்சிங் ப்ரொஃபஷன்ல ஈடுபடணும்னு ஆசையா இருக்கு, ஆனா காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அதுலயே நான் ஒரு ஃபேக்கல்ட்டியா வலம் வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நாலு பேருக்கு சொல்லி தரணும் சார், நான் நாலு டெப்டி கலெக்டர்ஸை உருவாக்கணும், நான் ஒரு நாலு டிஎஸ்பியை உருவாக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த எண்ணம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நிச்சயமாக நீங்க சேர வேண்டிய ஒரே இடம் நம்ம Valimai IAS Academy. So மறக்காம இன்டர்வியூ எங்க நடக்க போகுது? நம்ம உடுமலைப்பேட்டை வலிமை பிரான்ச்ல நடக்க போகுது. So general Tamil, aptitude, Indian polity, Indian history, Indian economy, unit eight, unit nine, இந்த எந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்க பாடம் இருக்குன்னு ஆசைப்பட்டாலும் நம்ம Valimai IAS Academyயுடைய உடுமலைப்பேட்டை பிரான்ச்சுக்கு வாங்க, இன்டர்வியூ கொடுங்க. நிச்சயமாக நீங்களும் நானும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கலாம். என்னங்க, ரெடியா இருக்கீங்களா?